Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான பார்லி கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். பார்லி அரிசியில் இந்த மாதிரி கஞ்சி பண்ணி குடிக்கலாம். உடல் இளைக்கணும் நம்ம நினச்சோன்னா இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு குடிக்கலாம். அதுக்கு ரெண்டு பூண்டு, கொஞ்சம் போல் இஞ்சி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சம் போல் புதினா கொத்தமல்லி, ரெண்டு கிராம்பு, பட்டை சுருள் பட்டை எடுத்துக்கலாம். சுருள் பட்டையும் கிராம்பு நம்ம வந்து அரைச்சி போட தேவையில்லை. அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் ஐம்பது கிராம் அளவுக்கு பார்லி எடுத்துக்கலாம். பார்லி ஃபஸ்ட்டு கொஞ்சம் போல் வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வேக வச்சா நல்லா வந்து வெந்துடும். நம்மளுக்கு அரிசி மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு சொம்பு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நல்லா வேகணும். அதனால் பார்லி அரிசி வேக லேட் ஆகும். நம்ம பாத்திரத்தில் வச்சு வேக வச்சா லேட் ஆகுதுனால ஒரு பத்து விசில் கிட்ட நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா வந்து வெந்துடும். சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே வெந்திருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது தான். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கு. கூட காயின்னு பார்த்தீங்கன்னா கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது விரும்பினா நம்மளுக்கு சாப்பிட பிடிக்கும் பிடிக்காது. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா போடுறதெல்லாம் போடலாம். கொஞ்சம் போல் சிறுபருப்பும் கூட சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா அதோட டேஸ்ட் நம்மளுக்கு பிடிக்காதனால இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஹெல்த்தியாக இருக்கும். அதனால இப்போ நல்லா வந்து காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் சொன்ன மாதிரியே அந்த சுருள் பட்டையும் கிராம்பு மட்டும் அப்படியே போட்டுடணும். மீதி எல்லாமே தட்டி போடணும். அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா இது அப்படியே அந்த ஃப்ளேவரே இல்லாமல் நம்ம குடிக்க பிடிக்காது. ஏன்னா பார்லி அரிசி சாப்பிடும் போதே நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் லைட்டாக தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து முருங்கைக்கீரை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னமும் ஹெல்த்தியாக இருக்கும் உடம்புக்கு நம்மளுக்கு. இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா இந்த மசாலாலாம் வெறும் பார்லியை காய் மட்டும் போட்டு தான் சாப்பிட்ணும், உப்பு போட்டு. மற்றபடி அது கூட எந்த மசாலாவும் போட நம்மளுக்கு அந்த அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காது. அதனால இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது நம்ம நல்லா சாப்பிடுவோம். வாரத்தில் மூணு நாள் கம்பல்சரி எடுத்தால் நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பவுல்லையும் ஊற்றி எப்படி இருக்குது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம ரத்தத்தெல்லாம் சுத்தம் பண்ணும். நம்மளுக்கு கெட்ட நீர்லாம் இருந்ததுன்னா கூட அது எல்லாமே வெளியே வந்துடும். நம்ம பெருமளவு காய்ச்சல் டைமில் இந்த மாதிரி கஞ்சி குடிக்கும்போது காய்ச்சல் நமக்கு நல்லா வந்து குணமாகும். அந்த கஞ்சி அவ்வளோ வந்து எஃபெக்ட்டு. அதனால வந்து அடிக்கடி இந்த மாதிரி பார்லி கஞ்சி எடுக்கும்போது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்மளுக்கு இளைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு பிடிக்காததாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லதுன்னா அதை குடிச்சு தான் ஆகணும். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.